மூக்கிரட்டை கீரை பருப்பு செய்யலாம். சமையல் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. கடுகு போட்டிருக்கேன், உளுத்தம்பருப்பு, ஜீரகம் போடுவோம். அப்புறம் வந்து நம்ம பச்சை மிளகா 2, வெங்காயம் இதெல்லாம் போடலாம். பூண்டை தோலோடு நசுக்கி வச்சுருக்கேன், அது போடலாம். இதெல்லாம் வறுத்த பிறகு நம்ம கீரை இருக்குல்ல, அதை போட்டுட்டு தக்காளியும் போட்டு வதக்கிட்டு, குக்கர் ஆல்ரெடி நான் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். பருப்பு, துவரம்பருப்பு வச்சுருக்கேன். ஒரு பிடியை கைப்பிடி அளவுக்கு தான். அதையும் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு காரப்பொடியெல்லாம் போட்டுட்டு ஒரு விசில் விட்டு வேக வச்சிட வேண்டியதுதான். மூக்கிரட்டை கீரை நல்லதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனால் வெங்காயம், தக்காளி, பூண்டு, கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டாச்சு. இது கொஞ்சம் வதங்கின பிறகு இந்த கீரையும் போட்டுட்டு, கீரையை லாஸ்ட்டாக போட்டால் போதும். கைப்பிடி அளவு கீரை தான், அதனால தான் கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு போட்டேன். ஜாஸ்தி கீரை இல்லை, எங்கள் தோட்டத்தில் இவ்வளோ தான் இருந்தது. கொஞ்சம் அந்த கீரையை வதக்கிட்டு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் வந்து காரம் பார்த்து போட்டுக்கணும். காரம் கொஞ்சம் போட்டுட்டு அது வந்து குக்கரில் போட்டு நிறுத்திக்க வேண்டியது தான். ஒரு விசில் விட்டு மத்தால ஒரு தடவை கடைஞ்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். காரமெல்லாம் பார்த்து போடுங்க, ஜாஸ்தி போட்டுறாதீங்க. அவ்வளோதான், 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் நம்ம பருப்பு. நான் நிறுத்துறதெல்லாம் காட்டல உங்களுக்கு. குக்கரில் போட்டு இது ஒரு விசில் விட்டு எடுத்துங்க, அவ்வளோதான். என் பருப்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். போட்டுட்டு ஒரு விசில் விட்டு நிறுத்திட்டு மத்தால கடைஞ்சிட்டிங்கன்னா சூப்பரான மூக்கிரட்டை கீரை பருப்பு ரெடி ஆகிடும். உங்கள் வீட்டில் இல்லைன்னா கூட நீங்கள் கீரைக்காரங்கள்ட்ட சொன்னீங்கன்னா கொண்டாந்து கொடுப்பாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.